கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம ஒரு புது சீரீஸ் மெசேஜ் தொடங்கி இருக்கிறோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதே மெசேஜை வந்து விசுவாசத்தின் அடித்தளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைப்பில் தமிழில் பார்த்துட்டு வரோம். ஸோ இது வந்து என்னன்னாக்கா தேவனுடைய அந்த பிரமாணங்கள், காட்ஸ் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து என்டையர் பைபிள் ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கொள்கைகள், அந்த பிரமாணங்கள் நம்ம பார்த்து நம்மளுடைய விசுவாசத்தில் நம்ம எப்படி வளரணும், எப்படி பரிசுத்தத்தில் வரணும், நம்ம ரட்சிப்பு எப்படிப்பட்டது, தேவன் யார், நாம் யார், நம்ம எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து இந்த ஸ்டடீஸில் நம்ம பார்க்குறோங்க. ஸோ அதனுடைய ஆரம்பமான ஒரு பாடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம சூசன் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு சப்டைட்டிலில் இன்றைக்கி நம்ம சப்ஜெக்ட் பார்க்கலாங்க. ஸோ ஆரம்பிக்கும் போது ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். ஸோ இந்த வசனத்தினுடைய இதை ஒரு பவர்ஃபுல் வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஒரு பலமான ஒரு வார்த்தைகளை கொண்டு தான் வேதாகமம் ஆரம்பிக்குதுங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஆரம்பம் அதாவது ஆதியில அப்படின்னு வரும்போது எல்லாவற்றுக்கும் இதுதான் ஆதியா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா யோவான் முதலாவது அதிகாரத்தில் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து வந்து வார்த்தையாக இருக்கிறாரு, அந்த வார்த்தை வந்து மாம்சமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல வாசிக்கிறோம். அதாவது ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு யோவான் முதலாவது அதிகாரம் மற்றும் பதினாலாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, ஆதியாகமத்துல சொல்லப்பட்ட அந்த ஆதி பிகினிங் வந்து பிகினிங்க்கும் யோவான்ல சொல்லப்பட்ட அந்த பிகினிங்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டுமே வந்து சேம் கிடையாது. ஸோ இதில் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்து வந்து ஆதியிலேருந்தே இருக்கிறாரு. தேவன் ஆரம்பிக்கும் போது இந்த பூமியை சிருஷ்டிக்கும் போது, இந்த பூமியில நம்ம இன்னைக்கு என்னென்னலாம் பார்க்கிறோமோ இந்த சிருஷ்டி தேவன் சிருஷ்டிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஆரம்பம் இருக்குது இல்லையா, எல்லாவற்றுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குது. ஸோ அதுதான் வந்து ஆதியாகமம் முதலாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். தேவன் வந்து அநேக விஷயங்களை அங்கே உண்டு பண்ணியிருக்கிறாரு. அதில் முதலாவது அங்கே சொல்லும்போது தேவன் ஆதியில வானத்தையும் பூமியும் படைத்தார், ஒளியை படைத்தார், வட்டாந்தரையை படித்தார், அப்புறம் செடி கொடி மரங்களை படித்தார், சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை படித்தார், அப்புறம் எல்லா ஜீவ ஜந்துக்களையும் படைத்த பிறகு மனுஷனை படித்தார் கடைசியாக. ஸோ அப்போ இந்த படைப்புகளை அங்கே ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன பைபிளில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆறு நாளில் படித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. முதலாவது நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து லிட்ரலாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தேவன் படித்தாரா ஒவ்வொரு நாளும், இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம், ஒரு ஈப்போக் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட காலமாக, இல்லை ஆயிரம் வருஷமா, இல்லை ஒரு ஏழாயிரம் வருஷமா, ஒவ்வொரு நாள் எவ்வளோ ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு கேள்விகள், அதை பற்றியான டிஸ்கஷன் கூட நிறைய நடக்குது நிறைய சபைகளில். பட் இப்போ இன்றைக்கு நம்ம அதை பற்றி பார்க்க போகிறதுலங்க. ஸோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, காட்ஸ் பிரின்சிபல், தேவனோட கொள்கை என்ன, அதுக்குள்ள அந்த பிரமாணங்கள் என்ன, அந்த பிரமாணங்களை கொண்டு நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம எப்படி பலப்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இந்த ஸ்டடீஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆக எனக்கு அன்பான சகோதரர்களே, அங்கே ஆதியாகமத்தில் தேவன் ஒவ்வொன்றையும் படித்தார் இல்லைங்களா? படித்த பிறகு ஏழாவது நாள் தேவன் ஓய்வு எடுத்தார், காட் ரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறோம். அப்போது இது எல்லாமே தேவன் படித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இது எல்லாமே படிப்பதற்கு முன்னாடியே தேவனுக்கு ஒரு தெய்வீக திட்டம் ஒன்று இருக்குமோ இல்லைங்களா? எது எதுவுமே படிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடி, அந்த காலங்களும் நேரங்களும் உருவாகிறதுக்கு முன்னாடி, மனிதர்கள் உண்டாகிறதுக்கு முன்னாடியே தேவனுக்கு வந்து ஒரு தெய்வீகமான ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்துல நாம் இருக்கிறோமோ. தேவன் நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறாரு, நம்மளை அறிந்திருக்கிறாரு. இந்த இந்த உலகம் படிப்பதற்கு முன்னாடியே, இந்த பிரபஞ்சம் படிக்கிறதற்கு முன்னாடியே தேவனுடைய இருதயத்துல, தேவனுடைய மனசுல நாம் இருக்கிறோங்க. ஸோ எப்படி இது நம்ம உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னாக்கா, புதிய ஏற்பாட்டுக்கு நம்ம வரும்போது புதிய ஏற்பாட்டில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, எபேசியர் நிருபத்தில் அங்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகம் தேவன் உண்டு பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு எபேசியர் முதலாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல இருக்குது. அது வாசிக்கிறாங்க. எபிசியன்ஸ் ஒன் ஃபோர்ல என்ன ஆகுதுன்னா, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. பாருங்க, உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்றார். ஸோ அப்போ தேவன் இந்த உலகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த பிரபஞ்சத்தை உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை தெரிந்து இருக்கிறார், கிறிஸ்துக்குள்ள நம்ம தெரிந்து இருக்கிறார். ஸோ இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னாக்கா, அதுக்கு தான் நம்ம பைபிளில் நம்ம கடவுளை வந்து ஆம்னிசென்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆம்னிசென்ட் அப்படின்னா எல்லாம் அறிந்தவர் அப்படின்னு அர்த்தமும். அவருக்கு எல்லாமே தெரியும். Is in control, எல்லாமே வந்து கட் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. He knows everything, he controls everything, அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதனால தான் சவரின் அப்படின்றோம். சவரின் அப்படின்னாக்கா இறையாண்மை அப்படின்னா எ சுப்ரீம் ரூலர் கடவுள். ஸோ அவருக்கு தெரியாத ஒரு விஷயமும் கிடையாது, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் அவர் நம்மளை கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவுக்குள்ள இந்த உலக தோற்றத்துக்கு முன்னே நாம் அன்பில பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமற்றவர்களாக இருப்பதற்காக அவர் நம்மளை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் என் அன்பான சகோதர சகோதரிகளே, இது ஒரு முக்கியமான ஒரு பலமான ஒரு சத்தியம், நம்முடைய விசுவாசத்துக்கு மிக பிரயோஜனமான ஒரு விஷயம் இது. அதனால் இதை நம்ம எப்பவுமே மறந்துடக்கூடாது. நம்ம யார் அப்படின்னா இந்த உலக தோற்றத்துக்கு முன்னே தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டா ஒரு விபத்தா நம்ம கடவுளுக்குள்ள வரல, ஒரு தற்செயலா நம்ம வந்து இந்த ரட்சிப்புக்குள்ள வரல. இது வந்து தேவனுடைய ஆதியிலிருந்து தேவன் வச்சிருக்க திட்டத்துல நம்மளை அழைச்சிருக்கிறாரு. ஸோ இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து இது எபிரிய எபேசியர் நிருபத்துல ரொம்ப ரொம்ப விவரித்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதை நான் வந்து என்ன பண்றேன்னாக்கா ஒரு சுருக்கமாக ஒரு நாலு பாயிண்ட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதில் முதலாவது என்ன அப்படின்னாக்கா, நம்மளை கிறிஸ்துவுக்குள்ள அவர் உலக தோற்றத்துக்கு முன்னாடி கிறிஸ்துக்குள்ள தெரிந்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்னா we have been chosen, okay, in Christ. நம்மளை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எபேசியர் முதலாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல வாசிக்கிறோமா. ரெண்டாவது என்னன்னா, நம்ம வந்து அவர் ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கோம் எபேசியர் ஒன்று ஏழுல. அப்போ தேவனுடைய அந்த ரட்சிப்பின் திட்டத்தை நமக்கு வந்து அவர் செயல் செயல்முறையில காண்பிக்கிறார். நம்மளை கழுவி சுத்திகரித்து அவர் நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது என்னன்னாக்கா, அவர் நம்மளை அவருடைய குடும்பத்துல ஒருவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கணும். அதாவது அடாப்ட் பண்ணிட்டு இருக்கிறார் தேவன். அப்போ நம்ம வந்து தேவனுடைய பிள்ளைகளா மாறிட்டு இருக்கிறோம். தேவன் நமக்கு எப்பவுமே பிதாவா இருக்கிறாரா, பிதாவா இருந்தாரான்னு பார்த்தாக்கா கண்டிப்பா இல்லை. எப்போ நமக்கு பிதாவா ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ நம்ம எப்போ ஏற்றுக்கொண்டோமோ அப்போ வந்து நமக்கு வந்து அவரு பிதாவா இருக்கிறாரு. நாம வந்து அவருடைய அவர் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஸோ அப் அப்படி ஒரு உறவு தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். அவருடைய ஃபேமிலி ஆஃப் காட், நம்ம தேவனுடைய குடும்பத்துல ஒருவராக இருப்பதற்காக தேவன் நம்மளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து சகோதரர் சகோதரிகள் அப்படின்னு சொல்றோம். ஸோ சகோதரர் சகோதரிகள்னாக்கா கிறிஸ்துக்குள் சகோதரர் சகோதரிகள்னா தேவனுடைய பிள்ளைகளா நம்ம எல்லாரும் இருக்கிறோம். அப்போ நம்ம எப்போ இயேசு கிறிஸ்துவ நம்ம ஏற்றுக்கொண்டு அந்த புது உடன்படிக்கைக்குள்ள பிரவேசிக்கிறோமோ அப்பவே நம்ம என்ன இருக்கிறோம் அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகளா நம்ம மாறி இருக்கிறோம். ஸோ ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை தேவன் கொடுத்துருக்கிறார். அது மூன்றாவது விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு எப்போ அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டோமோ அப்போ தேவன் என்ன பண்ணிட்டார்னா அவருடைய பரிசுத்த ஆவியை நமக்கு முத்திரையாக கொடுத்துருக்கிறாரு. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் போது எபேசியர் ஒன்று பதிமூணுல நமக்கு வந்து ஒரு முன்பதவி மாதிரி, அதாவது நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் நமக்கு ஒரு பரிசுத்த ஆவியை கொடுத்துட்டு அந்த பரிசுத்த ஆவியின் மூலியமாக நமக்கு ஒரு நித்திய ஜீவனுடைய வாக்குத்தத்தம் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஒரு நாள் நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கோன்றதுக்கு ஒரு ஆதாரமாக இதை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார். ஸோ முதலாவது இந்த நாலு பாயிண்ட்ல முதலாவது என்னன்னாக்கா, நம்மளை உலக தோற்றத்துக்கு முன்னே தெரிந்து கொண்டிருக்கிறாரு. ரெண்டாவது என்னன்னா, கிறிஸ்துவோட ரத்தத்தினால நம்மளை மீட்டு இருக்கிறாரு. மூன்றாவது என்னன்னா, அவருக்குள்ள நம்ம வந்து ஆஹ் தத்து எடுக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளா நம்ம மாறி இருக்கிறோம். நாலாவது வந்து நமக்கு தேவன் வந்து அவருடைய ஆவியை கொடுத்துருக்கிறார். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம ரட்சிப்பை இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. அதே நீங்க எபேசியர்ல அவர் சொல்லும்போது, உலக தோற்றத்துக்கு முன்னே நம்மளை தேவன் கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார் அப்படின்னாக்கா, நம்ம ஏதோ ஒரு நல்லவர்களா இருக்கிறோம், நம்ம நல்லவர்களா ஆனதுக்கு அப்புறம் நம்மளை தேர்ந்தெடுத்தார் இல்லை, இல்லைங்களா? எப்ப தேர்ந்தெடுத்தார்னா, நம்ம கிறிஸ்துக்குள்ள உலக தோற்றத்துக்கு முன்னே தேர்ந்தெடுத்தார். நம்ம பாவிகளா இருக்கும்போதே நம்மளை தேவன் தேர்ந்தெடுத்தார். ஸோ அதனால நம்ம ஏதோ இது ஒரு டிசர்வ்டு கிடையாது. We are not actually deserved. இதுக்கு நம்ம பாத்திரவான்களே கிடையாது. அதாவது நம்ம ரொம்ப நல்லவங்களோ இல்லை இதுக்கு தக தகுதி உள்ளவர்களோ கிடையாது. ஆனால் இது தேவனுடைய கிருபையினால நம்மளை கிறிஸ்துக்குள்ள தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஸோ எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம் இது, ப்ரிவிலேஜ்னு பாருங்க. ஏன்னா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே, நீங்கள் யாரும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் உங்களை அன்பு கூர்ந்து உங்களை அழைத்து உங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். So God has chosen you. சூசன்னா என்னங்கோ, தேவன் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அதில் உங்களையும் என்னையும் மாத்திரம் என்ன பண்ணிக்கிறார் தேவன் சூஸ் பண்ணி தேர்ந்தெடுத்து நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறார், அவருடைய பிள்ளைகளை ஏற்றுக்கிட்டு இருக்கிறார். ஸோ ஆகையால் என் கண்பான சகோதரர்களே, இது வந்து நம்ம நம்ம நிமித்தம் கிடையாது. நம்ம ஏதோ ஒரு நல்ல காரியங்களோ நம்மளோட மெரிட் எதுவுமே கிடையாது. இல்லை, இல்லை முழுக்க முழுக்க என்னன்னா நம்மளை கிறிஸ்துவுக்குள்ள தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஸோ கிறிஸ்துவை கொண்டு தான் தேவனுடைய திட்டம் வந்து வெளிப்படுத்திருக்கு. அவருடைய மரணம், அவருடைய ஜீ அவர் அவர் ஜீவன், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் மூலியமா தான் நம்ம ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ஆகையால இன்றைக்கு நம்மளுடைய ஐடென்டிஃபை என்ன, நம்மளுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பழைய வாழ்க்கையை வச்சு நம்ம யாரும் நம்ம அடையாளத்தை சொல்ல முடியாது. நம்மளோட பேக்ரவுண்ட், ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்றதை வச்சு நம்மளோட அடையாளம் கிடையாது. நம்மளோட வாழ்க்கையினுடைய ஃபெயிலியர்ஸோ தோல்விகளோ இல்லை சக்ஸஸோ வச்சு நம்மளோட அடையாளம் கிடையாது. நம்மளோட அடையாளம் என்ன, நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறது தான் நம்மளோட அடையாளம். நம்ம கிறிஸ்துவனுடைய சீடர்கள், கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள்ன்ற ஒரு அடையாளத்தை தான் தேவன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆகையால் என் அன்பான சகோதரர்களே, தேவன் அப்போ இதெல்லாம் செய்யறதுக்கான நோக்கம் என்னன்னா, ஒரு பர்பஸ் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கம் என்னன்னா, அங்க சொல்றாரு எபிரேயர் எபேசியர் ஒண்ணு நாலுல சொல்றாரு, நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடி என்றார். பாத்தீங்களா? ஏன்னா ஒரு நோக்கம்னா நம்ம வந்து அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு என்றார். அப்ப தேவன் நம்மளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வர நம்மளை ரட்சிக்கிறதுக்காக மாத்திரம் தேவன் தேர்ந்தெடுக்கல, நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றுவதற்காக, அசுத்தத்திலிருந்து பரிசுத்தத்துக்கு நம்மளை மாற்றுவதற்காக, அவருடைய மகிமைக்காக நம்மளை பயன்படுத்துறதுக்காக தேவன் நம்மளை சூஸ் பண்ணியிருக்கிறார். சூசன் லைஃப், நம்மளோட தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அது எப்படி இருக்கும்னா பரிசுத்தமான வாழ்க்கையா இருக்கணும். அது தேவனை பிரியப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருக்கணும். எந்த காரணத்துக்காகவோ தேவனை துதிக்கிறதுலையோ தேவனை ஆராதிக்கிறதையோ நம்ம விட்டுடக்கூடாது. அது நம்ம வாழ்க்கையின் ஒரு பகுதியாக நம்ம பார்க்கணும். தேவனை தேவனுக்கு நன்றி சொல்கிற விஷயத்துலையும் சரி, தேவனை ஆராதனை செய்கிற விஷயத்துலையும் சரி, இது ஒரு பெரிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயமா பார்க்கணும். ஏன்னா இது ஒரு ப்ரிவிலேஜ், ஒரு பாக்கியம். நம்ம தேவனுடைய குடும்பத்தில் நம்ம ஒரு பங்கா ஒரு ஆளாக இருக்கிறோன்றது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நம்ம பார்க்குறோம். ஆகையால நம்ம தேவனை வர்ஷிப் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, which means அதோட அர்த்தம் என்னென்னா, நம்ம நம்மளே நம்மளுடைய பாடி, நம்மளுடைய சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்குறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஜீவபலியாக ஒப்பு கொடுக்குறாங்க. கிறிஸ்துவின் சாயல் அடைவதற்காக இந்த உலகத்திலேருந்து நம்ம வேறு பிரிந்து கிறிஸ்துவை அடி அறிந்து கொள்வதற்காக, அடைவதற்காகவோ அவருடைய சித்தம் என்னன்னு அறிந்து அதுக்குள்ள நடப்பதற்காக தேவன் நம்மளை மறுரூபமாகிறார். அதுதான் வந்து it's a reasonable worship, புத்தி உள்ள ஒரு ஆராதனையாக நம்ம பார்க்குறோம். ஸோ ஆகையால் என் அன்பான சகோதரர்களே, இது நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, we are children of God, தேவனுடைய பிள்ளைகள். ஸோ தேவனுடைய பிள்ளைகள்னா தேவனை போல நம்ம எல்லா விஷயத்துலையும் இருக்கணும், பரிசுத்தத்துலையும் எல்லா விஷயத்துலையும் அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருக்கணுன்றது தான் இங்கே பார்க்குறோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக we are belong to him. தேவ நம்ம தேவனுடையவர்கள், ஒரு அற்புதமான ஒரு உறவு உள்ளவர்களாக இருக்கும் தேவன்கிட்ட. அதனால் தேவனுடைய கொள்கையோ நியமியங்களோ அறிந்து அதற்கு ஏற்றபடியாக நம்மளை மாற்றிக்கொள்ளணும். நம்ம அதுக்காக தான் தேவன் நம்மளை உலக தோற்றத்துக்கு முன்னாவே ஒன்று பண்ணியிருக்கிறார். ஸோ நீங்கள் ஆதியாகமத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் நமக்கு என்ன ஞாபகப்படுத்துனா, எல்லாவற்றையும் தேவன் படித்தார் இல்லையா? எல்லாவற்றையும் தேவன், எல்லாவற்றுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குது, தேவன் படித்தார். ஆனால் அதே எபேசியர்ல நீங்கள் ஒன்று நாளில் வாசிக்கும் போது இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் வந்து நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேவன் கிறிஸ்துக்குள்ள நம்மளை அறிஞ்சிருக்கிறார். ஆகையால் எனக்கு அன்பான சகோதரர்களே, நம்ம தேவனால மறுக்கப்படலை, கைவிடப்படலை, யதார்த்தமா நம்ம வந்து இந்த ரட்சிப்புக்குள்ள வரல. தேவன் திட்டமா தெளிவா நம்மளை இந்த உலக தோற்றத்துக்கு முன்னாவே கிறிஸ்துவுக்குள்ள ஒவ்வொருத்தருடைய பேர் சொல்லி அழைத்து தெரிந்து கொண்டிருக்கிறார்.
அதுதான் இன்றைக்கான அந்த பிரின்சிபல். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நியமம் நியமம் அல்லது பிரமாணம் அல்லது கட்டளைகள் அல்லது காட்ஸ் பிரின்சிபல் நம்ம பார்க்குறோங்க. ஆகிய என் அன்பான சகோதரர்களே, இந்த இந்த வார்த்தைகளை கேட்டதுக்காக நன்றி. இந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்தால், இந்த செய்தி உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்தால் நீங்கள் லைக் பண்ணி மற்றவர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம மீண்டும் அடுத்த ஒரு பிரின்சிபல், காட்ஸ் பிரின்சிபலில் நம்ம பார்க்கலாங்க, ஃபவுண்டேஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த்தில். May God bless you all. Amen. Thank you.